ஓய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இது சோறு, இது பாலு, இது ஜூஸு. ஜெயிலேருந்து வரும்போது அப்பதான் நான் தெரியும் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன். காசு கொடுத்து வரும்போது நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து வில்லன் ரோல் நடிச்சிட்டு இருந்தாரு. அப்ப எனக்கு வந்து அவர் ரொம்ப அடாடா நான் இவ்வளவு அழகா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் மேல எனக்கு ஒரு க்ரஷ் வந்துச்சு, ஒரு லவ்வும் வந்துச்சு. பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு வர மாட்டான்ல டைவர்ஸ் பண்ணிட்டு, அப்ப எதுக்கு என் கூட வந்து வீடியோ போட்டு ஒன்னா வாழணும், ஒன்னா ஒரே ரூம்ல எதுக்கு படுக்கணும் கேப்பன் தான் நானு. அப்ப காசுக்காக அவங்க ஒய்ஃப் அனுப்பி விடுதா?
இது என்ன பொம்மை பொம்மை கல்யாணமா? இங்கிட்டு ரெண்டு நாள் வாழ்ந்துட்டு இங்கிட்டு ரெண்டு நாள் வாழ்றது.
நான் தேனீஸ்வரன் கூட நான் கல்யாணம் பண்ண போறது கிடையாது இப்போதைக்கு. நாங்க லவ் பண்ண தான் போறோம். கார்த்தி கூட பண்ணது கல்யாணம். அவன் வந்து அவன் ஒய்ஃபை சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் டைவர்ஸ் பண்ணிட்டு வரானோ அவ்வளவு சீக்கிரம் வந்தாலும் நான் ஏத்து நான் அவர் கூடயே வாழ்ந்துக்குவேன். அப்படியே ரூம் போட்டு அப்படியே அப்படியே பல பலன்னு அப்படியே பண்ணிட்டாலும் அவர் பண்றதுக்குலாம் லாய்க்கு இல்லை. அதனாலதான் நான் அடுத்த ஆளை பார்த்துட்டு போறேன். ஓப்பனா சொன்னா எங்களுக்குள்ள அந்த விஷயம்லாம் எனக்கு செட்டே ஆகாது எங்க ரெண்டு பேருக்குமே. அதனாலதான் நான் வந்து வயசு பையனா பாக்குறேன். நான் உன் காசை அழிக்க எனக்கு மனசு வருமானு கேட்டான் ஃபர்ஸ்ட். என் காசை அழிக்க மனசு வருமானு கேட்கிற தேனீஸ்வரன் எங்க என் கூட வாழணும்னா இல்ல உன் காசை தான் சோறு திம்பான்னு சொல்ற கார்த்தி எங்க?
சார் வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்ண்ணா.
நீங்கள் கண்டன் கல்யாணம் பண்ணும்போது தேனீஸ்வரன் ஒரு கேரக்டர் உள்ளே வருதில்ல, அவர் எப்படி சந்திச்சிங்க?
ஆமாண்ணா,
அந்த வீடியோலாம் எப்படி எடுத்தீங்க?
அவர் வந்து எனக்கு வந்து முன்னாலேயே தெரியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா வந்து நான் ஜெயிலில் உட்காந்து கையெழுத்து போட்டேன்னு சொன்னேன் பாத்தீங்களா பெயிலுக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்கன்னா வணக்கண்டா மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து திவ்யா வாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஒரு வீடியோக்காக கூப்பிட்டாங்க. வீடியோக்காக கூப்பிட்டுட்டு ஒரு ஐநூறுரூவா காசு கொடுத்தாரு ஒரு வீடியோ எடுத்துட்டு. அப்பவே கஷ்டப்படுது அதை அப்படியே சாப்பாடு கூட சொல்லிட்டு கூப்பிட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு அது அவரால் முடிஞ்ச காசு கொடுத்தாரு. ஸோ அப்போதான் அந்த தேனீஸ்வரா அப்படிங்கிற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி, ஓகேங்களா. நாங்க ரெண்டு பேரும் ரீல்ஸ்லாம் பண்ணியிருப்போமே, அப்பவே நாங்கள் ரீல்ஸ்லாம் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ அவருக்கு பழக்கம். அவர் எடுத்துட்டு அவர் ஒரு இந்தம்மா ஒரு ஐநூறுரூவான்னு அவர் ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாரு. அந்த டைம் வந்து எனக்கு அந்த ஆயிரம் ரூபா வந்து பெரிய காசு. அந்த ஆயிரம் ரூபா வந்து எனக்கு ஒரு ப ஒரு வாரம் எனக்கு சாப்பாடுக்கு உதவுனுச்சுல கஷ்டப்படும் போது தெருவில்.
இது எப்போ ஜெயிலேருந்து வந்ததுக்கப்புறம்
ஜெயிலேருந்து வரும்போது அப்பதான் நான் தேனீஸ்வரன் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன். காசு கொடுத்து வரும்போது நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டேன். இல்லை அப்படின்னு சொன்னாரு. அப்படியே ரீல்ஸ் பண்ணிட்டு அப்படியே பைக்ல வந்தோம். அப்படியே அதுக்கப்புறம் வந்துட்டோமா. வந்துட்டு அதுக்கப்புறம் அவ்வளோ ஜஸ்ட் பேசிட்டு இருப்போம் ஃப்ரெண்டாக, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு யூடியூபர்ஸ் கூட போய் அவர் வீடியோ பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் கூட தான் பண்ணிட்டு இருந்தாரு, நெல்லை சங்கர் ஷீலா கூட, சரிங்களா. நெல்லை சங்கர் ஷீலா கூட வீடியோ பண்ணும்போது அவர் வந்து வில்லன் ரோல் நடிச்சிட்டு இருந்தாரு. அப்போ எனக்கு வந்து அவர் ரொம்ப எடி அடாடா நான் இவ்வளோ அழகா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் மேலே எனக்கு ஒரு க்ரஷ் வந்துச்சு. அது அவர் நடிச்சதை பார்த்து எனக்கு அவர் மேலே ஒரு க்ரஷ் வந்துச்சு, ஒரு லவ்வும் வந்துச்சு.
யார் அவர் நடிக்கிறாருன்னா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவர் வந்து யாருமே சப்போர்ட் பண்ணல. என்னோட சர்க்கிளே உள்ளவங்களாம் சொன்னாங்க, திவ்யா தேனீஸ்வரன் வளரவே கூடாது, அவனுக்கு சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு. ஒருத்தவங்க வந்து கேட்டாங்கன்னா, நீ வந்து நீலாம் ஒரு ஆளாடா மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க அப்படின்னு ஒருத்தர் இழிவா பேசினாலும் என்கிட்ட சொல்லிட்டு ஃபீல் பண்ணாரு. ஒரு கண்டென்ட் எடுக்க போகும்போது ஆஹ் ஒரு ஒரு லேடி கூட போகும்போது ஆஹ் தேனீஸ்வரன்னா ஒருத்தே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஏதோ திட்டினுச்சுன்னு சொன்னாரு. கல்யாண கண்டனா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இழி இழிவா பேசிச்சு, ட்ரெண்டே இல்லை அப்படி இப்படின்னு சொன்னோன்னே அவர் அந்த கல்யாண கண்ணாடியை அப்படியே ட்ராப் பண்ணிட்டாரு. அவர் முன்னாடி நம்ம கேவலப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ட்ராப் பண்ணதுக்கு அப்புறம் எங்கிட்ட வந்து பேசினாரு. சரி வா நான் உனக்கு கண்டென்ட் பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னால அவனை உயர்த்தி மேலே வைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் கண்டென்ட் பண்ணி இன்னைக்கு அவனுக்கு ஒரு தொண்ணூறு தொண்ணூறு கே சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா அவனே சொல்லிருக்கான் என் திவ்யானால தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டென்ட் பண்ணோம். எங்க கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ட்ரெண்ட் ஆனுச்சு, நல்லா வைரல் ஆனுச்சு, ஃபேமஸ் ஆனுச்சு, எல்லா சேனலுக்கும் இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்க. அப்படியே போயிட்டு இருந்தோம். நாளடைவுல என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து வேணாம் சொல்லிட்டுச்சு பாத்தீங்களா, என் ட்ரெண்டே கிடையாது, உங்க கூட கல்யாணம் பண்ண மாட்டேன்னு. அவளே திரும்பவும் வந்து நான் உங்க கூட கண்டென்ட் பண்றேன், திவ்யாவை கழட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்க. எனக்கு சும்மா வருமா சொல்லுங்க, அசிங்கப்படுத்தவங்க மறுபடியும் போனா கோவம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள பல பிரச்சனை. அவனை திட்ட, அவன் ஃபேமிலியை திட்ட, அப்படி இப்படியே திட்டி சண்டை போட்டுட்டு பண்ணி அவனை ஒரு அளவு பண்ணி அவனை அவ கூட சேரவே விடல. ஏன்னா நான் வளர்த்துட்டேன் உன்னை, அவ அசிங்கப்படுத்தவங்க நீ வேற யார் கூட வேணாலும் போய் வீடியோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சேர விடாம அவன் ஆத்தி எனக்கு யூடியூபே வேணாம்னு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே பேசி எங்களுக்குள்ளேயே லவ் வந்துருச்சு. எங்க ரெண்டு பேருக்குமே நாங்க லவ் பண்ண ஆரம்பிச்சோம்.
யார் முதல்ல காதல் சொன்னது?
நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், மாமா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா, உன் கூட கல்யாணம் கண்டென்ட் பண்ணுனேன், உன் கூட கண்டென்ட் பண்ணி என்ன ஊர் உலகமே உன் பொண்டாட்டியா என்னை ஏத்துக்கிட்டு எனக்கு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் வருது, நீ என்னை அழகா வச்சிருக்கிற, நல்லா புடவை கட்ட வச்சிருக்க, நீட்டா வச்சிருக்கிற, எல்லா விதத்துலயுமே எனக்கு என்ன தவிர உன்னை யாரும் பாத்துக்க மாட்டாங்க, நீ தான் புருஷனா வேணும்னு நான் தான் அடம் பிடிச்சேன்.
என்னன்னு சொன்னீங்க அவர்கிட்ட? ம்
அவன் முடியாது முடியாதுன்னு சொல்ல சொல்ல அப்படியே போய் இப்போ நல்லா பேசிட்டு தான் இருக்கோம். இனிமே தான் நாங்கள் வந்து திரும்ப லவ் பண்ண போறோம், மறுபடியும் லவ் பண்ணுவோம்.
ம்
திரும்ப மறுபடியும் எங்க லவ் வந்து பழைய லவ் சண்டை போடுற லவ்லாம் கிடையாது. இப்போ லவ் பண்றது வந்து உண்மையான லவ். அப்பயும் உண்மையான லவ்லாம் இப்போ வந்து ஆனா அவன் மேல உள்ள கோவத்தினால இன்னொருத்தவங்கிட்ட போய் வீடியோ பண்றது, கண்டென்ட் பண்றது, கல்யாணம் பண்றது சொல்லி நிறைய அவனை கஷ்டப்படுத்திட்டேன். இனிமேல் அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன். ஆனா அவனுக்கு நான் ஒரு ரூபாவோட செலவு பண்ணதே கிடையாது, அவன் தான் எனக்கு செலவு பண்ணுவான். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். இனிமே என்னன்னா நான் சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாவே என் மாமாவுக்கு மட்டும் தான் நான் செலவு பண்ணுவேன்.
ம் இடையில இந்த கண்டென்ட்லாம் பண்ணுறீங்களா? அதெல்லாம்
அதெல்லாம் வேஸ்ட்டு. நான் தேனீஸ்வரன் கூட தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நாங்க சேர்ந்து ஊர் சுத்த போறோம், லவ் பண்ண போறோம். நான் சம்பாதிக்கிற காசை வச்சு நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து ஊரெல்லாம் சுத்தி பார்ப்போம், நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம், நல்லா ரீல்ஸ் பண்ணுவோம். எங்க வாழ்க்கை ஜெகஜோதியா இருக்க போகுது.
இப்போ கல்யாணம் பண்ணுவீங்களா இல்லை சும்மா எதுவும் கண்டென்ட் வீடியோ போட்டு சம்பாதிச்சுட்டு விட்ருவீங்களா?
கண்டென்ட் இருந்தா யாராச்சும் அவனுக்காக போய் எல்லாமே செய்வாங்களா?
ம் இல்லை, அப்படி தானே நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
தேனீஸ்வரன் நான் உண்மையா லவ் பண்ணது உலகத்துக்கே தெரியும்.
ம் உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது எல்லாமே நான் வந்து ஒரிஜினல் ஒரிஜினல்னு அழுகுறீங்க. அதுக்கப்புறம் அது கண்டென்ட்டுன்ட்டு அப்புறம் வேறு ஆள்கிட்ட போயிடுறீங்க. அது மாதிரி தானே இது? இது ஆ இப்போ கார்த்திக் கூட அன்றைக்கி வீடியோ எடுக்கும்போது என்ன சொன்னீங்க?
கண்டென்ட் வேற ஆள்கிட்ட எங்க போனா?
இன்டர்வியூ பண்ணும்போது இது வந்து ரியல் அப்படின்னீங்க. இப்போ தேனீஸ்வரன் ரியல்ன்றீங்க.
ஆமா, அவர் என்ன ரியலா நினைக்கலையே, நான் ரியலா நினைச்சு வாழ்ந்துட்டேன்.
அடுத்து ஆ
அது தேனீஸ்வரனுக்குமே தெரியுமே நான் கூட வாழ்ந்தது.
அவர் தெரிஞ்சு கொஞ்சம் கோவமா இருக்காரு, இன்னும் அவர் என்னை ஏத்துக்கல.
என்ன சொன்னார்? நீங்கள் கார்த்திக் கூட வீடியோ போடும்போது பேசியிருப்பீங்களே?
தேனீஸ்வரன் கூடயா?
ஆமாம்.
ஆமா, இருபத்தி நாலு மணி நேரம் பேசிருக்காங்க. அதுதான் சண்டே வரும். போதற்குள்ள ஏய் சொல்லுடா எப்படா தப்பிச்சு வர்றது, இதை கண்டென்ட்னு சொல்லிட்டு அவங்க அவங்ககிட்ட தான் பேசுவேன்.
ஓ! அந்த சண்டை வந்தது அவர்கிட்ட பேசி தானா?
ஆமா, பே பேசுறா பேசுறா ஒருத்தன்ட்ட பேசுறா பேசுறாங்க, தேனீஸ்வரன் பேச வந்தது.
ம்.
என்னால அவனை மறக்கவும் முடியல. ஏன்னா இவன் இவன் என்ன அடிக்கிறான், உதைக்கிறான், மிதிக்கிறான், கஷ்டப்படுத்துறான், காயப்படுத்துறான். நான் ஏன் இருக்கணும்? பாசமே இல்லை எனக்கு. இது என் மாமா கிட்ட போனா எனக்கு அந்த பாசம் நிறைய கிடைக்குதுன்னு நான் போறேன்.
இப்போ ரீசெண்டாக பேசுனீங்களா கார்த்திட்ட? என்ன சொன்னார் கார்த்தி?
எங்க அவர் லைஃப் வந்து அவர் பொண்டாட்டி பிள்ளைய அவர் பார்த்துக்கிட்டுங்க. அவர் லைஃப்ல நான் குறுக்க போகவே மாட்டேன்.
ம்.
அது எனக்கு தேவையில்லை. நாங்க வந்து பண்ணோம் ஏதோ பண்ணோம். அவர் வந்து நான் ரியலா வாழ்ந்திருக்கேன். அவர் என்னை கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
அன்னைக்கு அழுதிங்களே, அதெல்லாம் அப்புறம் என்ன ட்ராமாவா?
உண்மையாவே நான் வாழ்ந்ததுனாலதான் அழுக வந்துச்சு. ஆனா அவர் எனக்கு துரோகம் பண்ணிருக்காரு. அவர்
இன்றைக்கி வந்து இந்த மனநிலைமை மாறுறதுக்கு என்ன காரணம்? அன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்காக நின்னீங்க, இப்போ வந்து எனக்கு அவன் வேணாம் இவன் தான் வேணும்னு நிற்கிறீங்களே.
அவர் ஒரு பிளேட்டை போய் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருக்காரு, நாங்கள் திவ்யா வச்சு வீடு வாங்கணும், அது வாங்கணும், அதுக்கப்புறம் நாங்கள் அடிச்சு விரட்டி விட்டுருவோம் ஏக்கா, நாங்கள் காசுக்காக தான்க்கா இதெல்லாம் பண்றோம், அதெல்லாம் பண்றோம்க்கா, நாங்கள் கண்டென்ட் போடுறோம்க்கா, பதிமூணு வயசு பையன் பதினேழு வயசு இந்த மக்கள்லாம் பைத்தியக்காரன்க்கா, அப்பதான்க்கா பார்ப்பாங்கன்னு அவர் நேராவே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
ம். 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 ம்.
அது ஓனா ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு.
ம்.
நம்ம வச்சு ஒருத்தவங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில நம்ம ஏன் வாழணும் சொல்லுங்க?
ம். இப்போ
அவர் உண்மையிலேயே என்னோட கணவனா இருந்தா வரட்டும், அவர் முன்னாடி டைவர்ஸ் பண்ணிட்டு அப்படின்னு நான் சும்மா வாய் வார்த்தைக்கு தான் சொல்றேன். அதெல்லாம் வேணாம் எனக்கு. அது
இல்லை, நீங்கள் கண்டென்ட் கல்யாணம் பண்ணுறதுக்கு, நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு உண்மையாகவே ஒரு மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டு வருவாரா அவர்? நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லலாம் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தால் நான் வாழ்கிறேன்னு சொல்லிட்டு?
அது சும்மா பேச்சுவார்த்தைக்கு சொல்றேன். அப்பனாதான் அவன் வரமாட்டான். நான் கூட வீடியோ பண்ண என்ன கூப்பிடுவாங்க, தேவையில்லாம மன உளைச்சல் ஆகும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு பிட்டை போட்டோம்னா அவன் பாட்டு அவன் புள்ளோட பொண்டாட்டி கூட வாழ்வான், நம்ம பாட்டு ஜாலியா இருக்கலாமே. நான் அவர் கூட போய் சேர்ந்து இனிமே வாழ ஒரு சதவீதம் கூட வாய்ப்பே கிடையாது.
ம்.
பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு வர மாட்டான்ல டைவர்ஸ் பண்ணிட்டு. அப்ப எதுக்கு என் கூட வந்து வீடியோ போட்டு ஒன்னா வாழணும், ஒன்னா ஒரே ரூம்ல எதுக்கு படுக்கணும் கேட்பேன் தான் நானு.
ம்.
அப்ப காசுக்காக அவங்க ஒய்ஃப் அனுப்பிவிடுதா?
ம்.
நான் பச்சையா கேட்பேன். அப்படிங்கும் நானே விலகி போயிட்டேன். நான் என்னோட லைஃப் தேனீஸ்வரன் கூட நான் போயிட்டேன். கார்த்தி அவர் பொண்டாட்டி கூட போய்க்கட்டும். இதுதான் நல்லவங்களுக்கு அடையாளம். நல்ல குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு இதான் அடையாளம். நான் விலகி போறேன். அவர் ஒய்ஃபை நான் ஒன்றும் டைவர்ஸ் பண்ண சொல்லவே இல்லையே. அவர் டைவர்ஸ் பண்ணா டைவர்ஸ் பண்ணட்டும், டைவர்ஸ் பண்ணா டைவர்ஸ் பண்ணாம இருக்கட்டும். ஆனா அவர் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தாருன்னா நான் வாழுவேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டார், உங்கள் பேச்சுக்கு டைவர்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ நீங்கள் வந்து தேனீஸ்வரன் கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் அவர் வாழ்க்கை அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன பண்ணுறது?
ஆ
இப்போ தான் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்களா தேனீஸ்வரன்கிட்ட?
ஆமா பேசிட்டு இருக்க. தேனீஸ்வரனை விட்டு கொடுத்துருவானே எனக்கு அது என் ஆசைக்காக, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழுன்னு.
இது என்ன பொம்மை பொம்மை கல்யாணமா? இங்கிட்டு ரெண்டு நாள் வாழ்ந்துட்டு இங்கிட்டு ரெண்டு நாள் வாழ்கிறது.
நான் தேனீஸ்வரன் கூட நான் கல்யாணம் பண்ண போறது கிடையாது. இப்போதைக்கு நாங்க லவ் பண்ண தான் போறோம்.
ம்.
கார்த்தி கூட பண்ணது கல்யாணம். அவன் வந்து அவன் ஒய்ஃபை சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் டைவர்ஸ் பண்ணிட்டு வரானோ அவ்வளவு சீக்கிரம் வந்தானோ நான் ஏத்து நான் அவர் கூடயே வாழ்ந்துக்குவேன். எல்லாருமே லைஃப்
இல்லை, இப்போ நீங்கள் தேனீஸ்வரன் கூட கல்யாணம் பண்ணி போயிட்டீங்கன்னா, இவர் வந்து டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாருன்னா, பண்ணிட்டு வந்தாருன்னா அப்புறம் ரெண்டு பேர்த்து வாழ்க்கை கேள்விக்குறியில் நிற்கும். அங்கே அவங்க அவங்க வாழ்க்கையை நீங்கள் போய் குறுக்க போய் பூந்த மாதிரி தானே இருக்குது கார்த்தி வாழ்க்கையில்.
யார் வாழ்க்கையில? கார்த்தி வாழ்க்கையில நான் பூரா அவர் பண்ண மாட்டாருங்க, டைவர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாரு.
ஆ.
அதனாலதான் நான் அப்படி சொல்றேன்.
ம்.
இருந்தாலும் அவர் வந்து ஒரு மக்களோட ஆசைக்காக நான் உண்மையை சொல்றேன்.
ம்.
அவர் டைவர்ஸ் தான் யாராச்சும்
இல்லை, உங்கள் மனசில் யார் இருக்கா? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்யாணம் பண்ணியிருக்கேன்றீங்களே.
என் மனசுல தேனீஸ்வரனும் இருக்கான், கார்த்தியும் இருக்கான், ரெண்டு பேருமே ரெண்டு பக்கத்து இருக்காங்க.
ம்.
உண்மையா சொல்லணும்னா அவ்வளவுதான்.
இது இது உண்மையாகவே ஒரு ஒரு பெண் பேசுகிற பேச்சு தானே அது?
என்ன சொல்றீங்க? கார்த்திகோட புருஷனா வாழ்ந்திருக்க, அதனால அவனையும் மறக்க முடியல வாழ்ந்த வாழ்க்கைய.
ம். ம். ஒரு ஆம்பளை வந்து ஒரு ரெண்டு கல்யாணம் பண்ணுவாங்க, கண்டுக்க மாட்டாங்க.
இவனையும் நான் லவ் பண்ணிட்டேன்.
ஒரு பெண்ணு வந்து ரெண்டு கல்யாணம் அங்கிட்டும் அங்கிட்டும் வாழ்ந்துட்டு இருந்தால் ஊர் உலகம் தப்பாக பேசாதா?
நான் வாழவே கிடையாது தேனீஸ்வரன் கூட லவ் தானே பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் அவரை லவ் பண்ண அவர் மேல உள்ள கோத்தை கார்த்திகிட்ட போனேன். சரி போய் போயிட்டே வாழ்ந்துட்டு வாழ்ந்ததை மறக்க முடியல, அவ்வளவுதான் கார்த்திக் கூட. ஆனா அதை மறந்துட்டு நான் தேனீஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் பிளான் இருக்கேன்.
ம். ம்.
அவர் ஒய்ஃபோட அவர் சந்தோஷமா இருக்கட்டும், அவர் குழந்தையோட அவர் சந்தோஷமா இருக்கட்டும். நான் அவருக்கு என்னைக்குமே பங்கம் பண்ண மாட்டேன். அவர் நான் நூறு கல்யாண கண்டென்ட் கூட பண்ணட்டும், I don't care.
ம்.
அவர் எந்த வீடியோ போட்டாலும் எவன் கூட போட்டாலும் என்ன பண்ணாலும் எனக்கு எந்த கருமமும் வராது, பொசசிவும் வராது, பொசசிவ் நர்ஸும் வராது. எனக்கு தேவை என்னோட தேனீஸ்வரன் கூட என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண போறேன்.
இல்லை, நான் ஒரு டைம் இன்டர்வியூ கொடுக்கும்போது சொல்ல கூட கார்த்தி சொன்னார், நாங்கள் இந்த மாதிரி ரூம் போட்டுலாம் தங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னார்.
ம்
அதெல்லாம் நான் எப்போ நடந்தது அதெல்லாம்?
அதெல்லாம் சும்மா அவர் சும்மா அவரே சொன்னது. அவர் என்னை பார்த்ததே கிடையாது. நாங்கள் முதல் ப்ரைவேட் சேனல் தான் முதல் முதல்ல மீட் பண்ணுவேன்.
ம். இல்லை, அவர் சொல்கிறாரு, நான் வந்து மதுரை மாட்டுத்தாவணியில் பார்த்தேன் கார்த்தி என்ன.
இன்னும் அவர் கார்த்தியே கிடையாதுங்க. நீங்க வேற கம்முனுங்க. அப்படியே ரூம் போட்டு அவரே அப்படியே பல பலன்னு அப்படியே பண்ணிட்டாலும் அவர் பண்றதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை.
ம்.
அதனால தான் நான் அடுத்த ஆளை பார்த்துட்டு போறேன்.
ம்.
ஓப்பனாக சொன்னா எங்களுக்குள்ள அந்த விஷயம்லாம் எனக்கு செட்டே ஆகாது எங்க ரெண்டு பேருக்குமே.
ம்.
அதனால தான் நான் வந்து வயசு பையனா பாக்குறேன்.
இப்போ தேனீஸ்வரன்ட்ட பேசுனீங்களா? இந்த வீடியோலாம் பார்த்ததுக்கப்புறம் சண்டை போடுறதா சொன்னீங்க.
ஆமா,
இப்போ என்ன சொல்கிறாரு?
அவர் என் கூட பேசுறதே கிடையாது. நான் பேசி சமாதானப்படுத்தி நான் புரிய வச்சுக்குவேன்.
இப்போ என்ன இப்போ என்ன சொல்கிறாரு தேனீஸ்வரன்?
என் கூட பேசவே மாட்டேங்கிறாரு.
ம்.
போன் அடிச்சாலே எடுக்க மாட்டாரு.
சரி, இப்போ வந்து நீங்கள் டெய்லியும் வீடியோ போடுறீங்களே, அதில் சாப்பாடு வீடியோ போடுறீங்க, நிறைய ஐட்டம் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பாடுக்கெல்லாம் செலவு பண்ணுவீங்க? என்னென்ன சாப்பிட்டு லைக் பண்ணி சாப்பிடுவீங்க நீங்கள்?
எங்க அம்மா செஞ்சு கொடுக்குறது எல்லாமே லைக் பண்ணி சாப்பிடுவேன்.
ம். இல்லை, டெய்லி வீடியோவில் பார்க்கும்போது விதவிதமாக இருக்கே.
எங்க அம்மா எனக்காகவே செய்வாங்க டெய்லியுமே.
டெய்லியுமா? எவ்வளோ செலவு பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கெல்லாம் கிடையாது, மொத்தமா வாங்கி வச்சுக்குவோம்.
ம்.
வார வாரம் ஒரு மூவாயிரம் வரும்.
இப்போ சிக்கன் மட்டன்லாம் மொத்தமாக வாங்கி வச்சுருவீங்களா?
அதெல்லாம் இல்லைன்னா மல்லிகை ஜாமான் மட்டும், மல்லிகை ஜாமான் மட்டும் ஒரு வாரத்துக்கு ஒரு மூவாயிரம் மூவாயிரம் வரும்.
ஆ.
காய்கறி, மல்லிகை ஜாமான், அந்த ஐட்டம், அரிசி, இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் வாரத்துக்கு ஒரு மூவாயிரம் வரும் நார்மலாக.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை வாங்குவோம். அப்படிலாம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வாங்குவோம். ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி வாங்குவோம். சிக்கன் மட்டன் அப்போ எடுத்துக்குவோம்.
ம்.
காய்கறிலாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவோம். கரெக்டாக வாரத்துக்கு ஒரு வாட்டி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏழு நாள்.
இப்போ கீழே நீங்கள் சாப்பிடும்போது கீழே வர கமெண்ட்ஸில் பார்ப்பீங்களா? பார்த்துட்டு என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க?
அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
பார்த்து இல்லை, வீடியோ போடுறவங்க எல்லோரும் பார்ப்பாங்கள்ல.
ஆனால் ஜூஸு, பால், காஃபிலாம் குடிப்பேன். இப்போ சுகர் வந்ததுனால தான் அதெல்லாம் குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ம். சுகர் இருக்கா உங்களுக்கு?
ம் அதனால தான் இப்போ வந்து போய் பாருங்க, ஜூஸு, காஃபி இந்த ஐட்டம்லாம் இருக்காது, பால் கூட இருக்காது.
ம்.
அதெல்லாம் சாப்பிட்ற வீடியோ போகிற
உங்களுக்கு கீழே கமெண்ட்ஸ் வரும்ல, அதில் நீங்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலான கமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எதுவும் கிடையாது. நல்லா சாப்பிடுங்களா சாப்பிடுங்களா. ஓய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இது சோறு, இது பால், இது ஜூஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது செவனாப்பு, இது கறி குழம்பு, இது தட்டைப்பயிறு கூட்டு, பச்சை பட்டாணி குருமா, அப்படிதான் சொல்லுவேன்.
ஆ.
மக்கள் ரொம்ப லைக் பண்றாங்க நான் சாப்பிட்றத.
இல்லை, அது அந்த மாதிரியே கண்டென்ட் போடவும் தானே. அப்புறம் அரை டவுசர் போட்டு ஆடுறது, அரை குறையாக ஆடுறது.
ஆறு டவுசர்லாம் எங்கள் வீட்டில் யாரும் இல்லாதப்ப தான் ஆடி எடி எடுத்து வச்சுக்குவேன் டிராஃபிக்ல. எங்கள் அம்மா எல்லாம் போட விட மாட்டாங்க.
ம்.
எங்கள் அம்மா வந்து டவுசர்லாம் போட்டால் செருப்பாலே அடிக்கும். எங்கள் அம்மா எங்கேயாச்சும் வெளில போயிருக்கும் போது நான் டவுசரை போட்டு நாலு வீடியோ டப்புன்னு எடுத்து வச்சுக்குவேன் டிராஃபிக்ல.
ம்.
நான் டவுசர் போட்டு ஆடுறது எங்கள் வீட்லேயே நிறைய தெரியாது.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் தான் எங்கள் வீட்டில் தான் யார்ட்டையும் ஃபோன் இல்லையே எங்கள் அம்மா கிட்ட. அப்புறம் எப்படி எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் என்ன வீடியோ பண்ணுறேன் ஏது வீடியோ பண்ணுறேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியாது.
ம்.
நடிக்க போதான் நினச்சிட்டு இருக்காங்க.
ம். நல்ல கண்டென்ட்னு அப்படியே காமெடியாக போட்டுட்டு மோட்டிவேஷனெல்லாம் சில இது பேசியிருக்கீங்களே.
இனிமேல் லவ் கண்டென்ட் தானா போட போகிறேன்.
ம்.
என் ஹஸ்பண்ட் தேனீஸ்வரன் தானா என் லைஃப், அவனுக்காக தானே இனிமேல் வாழ போறேன். என் வாழ்க்கையே அர்ப்பணிச்சிட்டேனா.
இப்போ இந்த ரெண்டு மூணு வீடியோ கூட பார்த்தா ஒரு வயசானவர் கூட கல்யாணம் அந்த மாதிரி போட்டு
ஆனால் அதெல்லாம் சும்மா க அதான் சும்மா க தேனீஸ்வரன் என்னோட லைஃப்ல அவனுக்காக வாழ போறேனா. இன்ன வரையும் அவன் அவன்கிட்ட எனக்கு என்கிட்ட இருந்து தேனீஸ்வரன் கிட்ட பத்து ரூபா காசு வாங்குறது கிடையாது. நான் ஓப்பனாக சொல்றேன். லாஸ்ட் டைம் நாங்கள் மீட் பண்ணும்போது ஆயிரம் ரூபாய்க்கு அவன் தான் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தான், கிளிப் வாங்கி கொடுத்தான், எல்லாம் வாங்கி கொடுத்தான். அப்படி ஒரு பொண்டாட்டிக்காக எல்லாமே செலவு பண்ற ஒரு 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 கணவனை தான் ஒரு பொண்ணு எதிர்பார்க்கணும். பொண்டாட்டி காசுல திங்கிறவன் தேவையில்லைன்னு நான் முடிவு எடுத்துட்டேன். அவன் எனக்காக செலவு பண்றான், எனக்காக எல்லாம் பண்றான், என்கிட்ட இருந்து காசு பணம் எதுவுமே ஆசைப்படவே கிடையாது. அவனே சொன்னான், அவன்கிட்ட என்னைக்காச்சும் உன் காசு நான் உன் காசு அழிக்க எனக்கு மனசு வருமானு கேட்டான். ஃபர்ஸ்ட் என் காசை அழிக்க மனசு வருமானு கேட்கிற தேனீஸ்வரன் எங்க என் கூட வாழணும்னா என் காசுல உன் காசுல தான் சோறு திம்பான்னு சொல்ற கார்த்தி எங்க?
இதுவரை எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க கார்த்திக்கு?
நானா கார்த்திகா அவருக்கு சாப்பாடு தான், சாப்பாட்டுக்கு செலவு பண்ணியிருக்கேன். ஓப்பனாக சொல்ல சாப்பாடு செலவு பண்ணியிருக்கேன். ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஃபோன் டியூ கட்டுறதுக்கு கொடுத்தா அவ்வளோதான். வேற அவருக்கெல்லாம் நான் எதுவும் செலவு பண்ணது கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன்.
இப்போ வீடு தங்கியிருந்தீங்களா, அந்த வீட்டு வாடகை?
அதெல்லாம் சோனா வீட்டில் தான் கொடுத்துட்டாங்க.
ம். நீ
அவருக்கு சாப்பாடு செலவு பார்த்துட்டா ஒரு ஃபோனுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா அவ்வளோதான்.
இப்போ தேனீஸ்வரன் கூட கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறீங்களா, காதலிச்சு. இப்போ தேனிக்கே செட்டில் ஆக போகிறீங்களா, இல்லை இங்கே வர ஊர் சொந்த ஊருக்கு வரீங்க?
தேனியில தான் வீடு பார்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ.
தெரியல, பக்கத்துலேயே வச்சுப்பாருல்ல, ஏதாவது மனசு மாற்றி கூட்டிட்டு போயிட்டா.
இப்போ கடைசி நேரத்தில் ரெண்டு பேரும் வந்து நின்னா யாரை சூஸ் பண்ணுவீங்க?
கார்த்தியா தேனீஸ்வரன்னா தேனீஸ்வரன் தான் சூஸ் பண்ணுவேன்.
ம். இல்லை, உங்களை பார்த்தா எங்களுக்கு வந்து பாவமாகவும் இருக்குது, சில இடத்துல கோவமாகவும் வருது.
ஏன்
உங் நீங்கள் அறியாமல் தான் ஒரு இன்னசென்ட்டாக இருக்கீங்களே, எதை சொன்னாலும் நம்புறீங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்குறீங்க.
ம் இந்த பக்கத்து கார்த்தி, இந்த பக்கத்து தேனீஸ்வரங்க, ரெண்டு பேர்ல வச்சா நான் தேனீஸ்வரன் தாங்க சூஸ் பண்ணுவேன்.
ம். கார்த்தி கூட இவ்வளோ வாழ்ந்தீங்களே கார்த்தி.
ஆமா வாழ்ந்தேன், நான் உண்மையா வாழ்ந்தா அவன் பொய்யா வாழ்ந்துருக்கான்ல. அப்ப பொய்யா வாழ்ந்தவங்க தேவையில்லைல்ல.
நீங்கள் கார்த்திக் நீங்கள் கார்த்தி கார்த்தின்னு சொன்னல, கார்த்தின் பேர் வச்சாலும் சொல்கிறதுக்கே கூச்சப்படுறான்.
அவன் கூச்சப்படுறா இல்லை.
என்னடா?
இப்ப இப்ப நம்ம முதல்ல கண்டாவளி கார்த்தின்னு வீடியோ போட ஸ்டாப் பண்ணாதான் எல்லாம் கூச்சப்பட மாட்டாங்க.
ம். உங்களால தான் இவர் பிரபலமாயிட்டாருன்னு சொல்ல வரீங்களா கார்த்தி?
என்னால தான் ப்ராப்ளம் பண்ணாரு, அப்புறம் அவரா ப்ராப்ளம் பண்ணாரு. அவர் பேரே முதல்ல கார்த்தி கிடையாது. எங்க நான் தான் உங்கள் வேலுன்னு வீடியோ போட சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
போட மாட்டாரு. அவர் திவ்யா கலாச்சி எடுத்தா தான் அவருக்கு வியூவர்ஸ் காலம் பூரா.
ம். அவர் ஹெல்பிங் வீடியோலாம் போட்டிருக்காருல நிறையா.
அவர் எந்த கர்மமோ போடுறாரு, அதெல்லாம் வியூவர்ஸ் போணுச்சா போகுது.
ம்.
இன்ஸ்டாகிராம்ல என்ன போகும். என்னை இழுத்தா காசு, என்னை இழுத்தா சோறு அவருக்கு, அவ்வளவுதான். அதனால அவர் பொண்டாட்டி அவர் ஆட்டோமேட்டிக்கா டைவர்ஸ் பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்.
ஏன்னா ஒண்ணுமே இல்லாத ஒய்ஃபோட வாழ்றதை விட திவ்யா கலாச்சிட்ட காசு பணம் இருக்குது, அவ ஃபேம்ல இருக்கிறா, சம்பாதிக்கிறா, நம்மள பாசமா பாத்துக்கிறா, நம்மள குழந்தை மாதிரி ரசிக்கிறா அப்படின்னு அவர் டைவர்ஸ் பண்ண ஒரு ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
இப்போ பண்ணிட்டு வந்துட்டாருன்னா நீங்கள் தேனீஸ்வரன் வாழ்ந்தாலும் நான் ஓகே தேனீஸ்வரா உன் வேலையை பாரு, வேறு கல்யாணம் பண்ணு, கார்த்திகிட்ட வந்துடுவீங்க.
ஆமா, அது உண்மையா டைவர்ஸ் ஆயிருந்தா
ம். இதுக்கு பேர் என்னன்னு தெரியும்ல?
என்னவோ இருந்துட்டு போகுது. அவர் டைவர்ஸ் பண்ண மாட்டாருன்னா அதுதானே இப்படி சொல்றேன்,
ம். டைவர்ஸ் பண்ண மாட்டார் நம்பிக்கையில் சொல்கிறீங்க.
நம்பிக்கையா சொல்றேன், பண்ண மாட்டாரு, அதனால இப்படி சொல்றேன், அவ்வளவுதான். தேனீஸ்வரன் கூட தான் வாழுவேன், ஆனா அவர் டைவர்ஸ் பண்ண மாட்டாரு. ஏன்னா வேலைக்கே போகாம எதுவுமே இல்லாத ஒய்ஃப், அவங்க ஒய்ஃபு சோறு போடுறதுலாம் கூட திட்டுவான். அப்படிங்கும்போது நான் ஒரு நாள் கூட அவருக்கு நான் சோறு போட திட்டினதே கிடையாது. தெண்டு ஆனா அவர் எவ்வளவு சாப்பிட போறாரு சொல்லுங்க, கம்மியா தானே சாப்பிடுவாரு, சத்தியமா சொல்றேன். அதுக்கெல்லாம் போய் பேசலாம் ரொம்ப தப்பு.
யார் கம்மியாக சாப்பிடுவா?
கார்த்தி
இல்லை, அவருடைய வீடியோவில் பார்த்து தட்டு ஃபுல்லாக போட்டு டெய்லியும் வீடியோ போடுறாரு.
தட்டு ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா தானே வச்சுக்காரு, அவர் அளவா இவ்வளவு சாப்பாடு தானே சாப்பிடுவாரு.
இல்லை, ரெண்டு பேர்த்தையும் விட்டு கொடுக்க மாட்டீங்களே. திடீர்னு கார்த்தி மேலே கோவமாக பேசுகிறீங்க, அப்புறம் வந்து இல்லை அன்பாக பேசுகிறீங்க.
ஐயோ கோவமா பேசுனா ஒரு சோறு போடுறதுங்க ஒரு புண்ணியம் சரிங்களா. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வேலை வெட்டிக்கு போகலன்னா அவருக்கு அவருக்கு முடியல, உடம்பு குண்டா இருக்காரு, அவர் கஷ்டப்படுறாரு, அவரால் வேலைக்கு போக முடியல. அவர் எவ்வளவு சாப்பிடுறாரு, ஒரு ஆள் சாப்பிடுற அளவு சாப்பாடு கம்மியா இவ்வளவுதான் சாப்பிடுறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, சாப்பிடுற சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறாரு. நல்லா டேஸ்டியா டெய்லியும் சிக்கன் மட்டன் நல்லா காயா இருந்தா கூட நமக்கு பிடிச்சதை நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு. அது எல்லாருக்குமே உள்ள நேச்சுரல், அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. ஒரு கணவனுக்கு என்னால வந்து சோறு போட முடியும்னா அவனுக்கு ஒரு மாசம் அஞ்சாயிரம் இருந்தாலே நான் நல்லா சோறு போட போட்டுக்குவேன். இப்ப என் கார்த்தியை நம்பி வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், தனியா வீடு பார்த்து அந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து அவனுக்கு சோறு போடுற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்குது. நான் மிஞ்சி மிஞ்சி நானும் என் வீட்டுக்காரரும் சாப்பிட்டோம்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தா போதும். நல்லா சாப்பாடு சாப்பிட்டா நானும் கார்த்திக்கும் பத்தாயிரம் கூட வராது. மளிகை ஜாமான் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்டா போதும், சிக்கன் மட்டன் ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருந்தா போதும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு. வாடகை ஒரு நான் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் நாங்கள் குடும்பத்தை ஓட்டிடுவோம் நாலு நாளா ஆவரேஜா ஒரு வீட்டுல இருந்து எங்களுக்கு போதும் அது. அதெல்லாம் குறை சொல்லக்கூடாது அவரை பத்தி. அவர் சாப்பிட்றாரு சாப்பிட்றாருன்னு அதெல்லாம் வந்து
இப்போ அவர் இன்னொரு பொண்ணு கூடலாம் வீடியோ போட்டார்ல, அதுதான் பிரச்சனையா?
அது வீடியோ அது போட்டா போட்டு போறாது, அது பொண்ணு கிடையாது, கிளவி கூட தானே ஆடுறாரு.
ம். ம்.
அதெல்லாம் என்ன வெறுப்பேத்துறதுக்காண்டி
ம். நீங்கள் மாற்றி மாற்றி வெறுப்பேற்றி இப்போ யூடியூப்பில் பார்க்குறேன்னா மக்கள் தான் முட்டாளுன்றீங்க.
அவர் என்ன வெறுப்பேற்ற போறாரு, நான் அவரை வெறுப்பேற்ற போறேன், அவ்வளவுதான்.
ம்.
அவர் இன்னமும் என்னை மறக்க முடியாம தான் தவிப்பாரு.
ம்.
ஆனா அவர் வந்து பாப்பா நான் ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது காசு இல்லாதப்ப என் திவ்யா நல்லா பார்த்துட்டு நல்லா சமைச்சு கொடுத்தா, யூடியூப்ல காசு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அவருக்கு நம்ம உண்மையா இருந்தோம்னா இன்னும் நல்லா பார்த்துருப்பா, நம்மள ஒரு குழந்தை மாதிரி நினைச்சிருப்பாரு.
சரி, இப்போ கார்த்தி வேணான்ட்டு தேனீஸ்வரன் கூட செட்டில் ஆக போகிறீங்க. தேனீஸ்வரனோட ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள். பேசியிருக்கீங்களா அவங்க எல்லாமே?
எனக்கு அவங்க ஃபேமிலியை பத்தி ஏ டு ஜெட்டு முடி எல்லாமே தெரியும்.
ம்.
அவங்களுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவங்க அம்மா எல்லாம் இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட பையன்னு சொல்லலாம். என்கிட்ட நிறைய அவன் கஷ்டத்தை தான் சொல்லியிருக்கான். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பாத்ரூம்லாம் கழுவிருக்கலாம் சொல்லுவாங்க தெரியுமா கஷ்டத்துக்காக.
ம்.
அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு பையன். ஆனா யாரையும் ஏமாத்த மாட்டான், யார் காசுக்கும் ஆசைப்பட மாட்டான், யார்ட்டையும் திருட மாட்டான். அது ரொம்ப நல்ல குணம் இருக்குது. அவன் குடும்பத்துக்காக அவன் கஷ்டப்பட்டு இப்போ ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கான் சொந்த இடத்துல. அவனோட உழைப்புல அவன் கட்டியிருக்கான். அவனை மட்டமா பேசினவங்க இப்ப ஐபோன் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். அவன் எல்லாருமே கேவலமா பேசினாலும் அவனோட அந்த ஒரு வெறினாலேயே அவன் வீடு கட்டியிருக்கான், ஐபோன் வாங்கியிருக்கான். கார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்சம், நல்லா பெரிய காரு. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் உட்கார்ற அளவுக்கு. ஏன்னா அது வந்து இந்த நாசிக் கில்லர் அந்த இது பண்றாங்களே, அந்த இது அடிக்கிறாங்களே, மோளம் அடிக்கிறாங்களே, கேரளா மேளம், செந்தமிழ் மேளம் அதெல்லாம் அப்படிங்கும்போது ஒரு பதினஞ்சு பேர் போவாங்களா. ஆனா பெரிய கார் வச்சிருக்காரு, வண்டி வச்சிருக்காரு, அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது.
என்ன வேலை பார்க்குறாரு அவர்?
அதான் அந்த மேளம் அடிப்பாங்க நாசிக் செந்தமிழ் செந்தமிழ் மேளம், கேரளா மேளம், செந்தமிழ் அந்த இதெல்லாம் வச்சு அது அதனால பதினஞ்சு பேர் போகலாம்.
ஆமாம்.
அதுக்கு இது மாதிரி பெரிய கார் வச்சிருக்காரு, வண்டி வச்சிருக்காரு, சொந்தமா வீடு முப்பது லட்ச ரூபாய்க்கு கட்டியிருக்காரு, ஆஹ் இடமும் இருக்குது, கோழி பண்ணை வச்சிருக்காரு, எல்லாமே இருக்குது.
ம்.
அது எல்லாமே இருக்குது, எனக்கே தெரியும். ஆனா கஷ்டப்பட்டு அவர் சம்பாரிச்சு வாங்கினது.
இன்னும் கல்யாணம் பண்ணல, அதனால் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காருன்றீங்களா?
ஆமா, எனக்காக வீடு தான் கட்டி வச்சிருக்காரு.
ம்.
அதை கூட சொல்லியிருப்பாரு, என் திவ்யாவில தான் அந்த வீடு கட்டினேன்னு சொல்லியிருப்பாரு யூடியூப்ல வந்த காசுலன்னு. நான் கூட சொன்னேன்,
இப்போ நீங்கள் இவ்வளோ கண்டென்ட் கல்யாணம் பண்ணிட்டு போகிறீங்களே, வீட்டுக்கு வர மருமக வந்து நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க, அவங்க எப்படி ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வீட்டில் இருக்கவங்க, அம்மா இல்லை மற்றவங்க இருப்பாங்கள்ல, அப்பா, அண்ணன், தம்பிகள்.
அவங்க அம்மா கிடையாதுல. அதெல்லாம் வந்து அவர் எல்லாத்தையும் எதிர்த்து தான் என்ன கல்யாணம் பண்ணுவாரு.
ம்.
அவங்க சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் எல்லாம் இருந்தாலுமே அவர் என்னை நேசிச்சது உண்மை. இன்னமும் லவ் பண்றாரு. ஆஹ் வந்து பார்த்தா நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை. அவருக்கு உடம்பே சரின்னா கூட என் ஃபோன் எடுத்தாரு, ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அதாங்க உண்மையான பாசம். போனே எடுக்க I am calling அண்ணா அப்படின்னு போறவங்க மத்தியத்துல போனை எடுக்கிறவ எவ்வளவு எவ்வளவு நல்லா இருந்துருமா.
சார், இனிமேல் வந்து கார்த்தி வேணாம், இவர் தான் முடிவு பண்ணிட்டீங்க.
என்னோட லைஃப்ல தேனீஸ்வரனுக்காக மட்டுமே வாழ போறேன்.
இனிமேல் தேனீஸ்வரனையாவது கல்யாணம் பண்ணிட்டு கடைசி வரையும் இருங்க. இல்லை மறுபடியும் கண்டென்ட்டு நான் வீடியோக்காண்டி யூடியூப்
அப்படிலாம் போக மாட்டேன். நான் கார்த்தியை வந்து வந்தா ஏத்துப்பேன்னு சொல்றா. இது நான் கார்த்தியோட வாழ்ந்தா கல்யாணம் முடிச்சு அவர் என்ன ஏமாத்திருக்காரு. அவருக்கு வந்து எப்படின்னா அவரோட குழந்தைய வளர்க்கணும்னு அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும். அவரால் வேலை வெட்டிக்கு போ ஒரு வேலை வெட்டிக்கே போகாத ஒரு ஹஸ்பண்டை வீட்டுல எல்லா ஒய்ஃபும் திட்டதான் செய்வாங்க, சோறு போட மாட்டாங்கும் போது அவர் ஏதோ திவ்யா நம்ம வந்தோம், திவ்யா வச்சு நம்ம காசு சம்பாரிச்சோம்னு நினைச்சு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சம்பாரிச்சு அந்த ஒன்றரை லட்ச ரூபா மூணு மாசம் காலியாயிரும். ஒரு நகை வர வச்சிருக்கலாம், அதை மீட்டினா அந்த காசு போற இடமே தெரியாது. ஏதோ ஒரு விஷயம். இதுக்கப்புறம் அவர் வந்து அவர் லைஃப் அவர் பாத்துக்கிட்டோம். நம்ம ஒரு நூறு கே சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவர் நல்ல ஒரு வீடியோஸோ போட்டோ, கல்யாணம் கலந்து போட்டோ, ஏதோ போட்டோ சம்பாரிச்சு அவரும் வந்து நான் வீடியோ போடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவருக்கும் ஒய்ஃபு குழந்தைங்களாம் இருக்காங்கும் போது அவரும் அவர் கை அவருக்கும் நாலு காசு வேணுங்கும் போது அவர் யாரு கூட வேணாலும் வீடியோ போட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும். ஆனா டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தாருன்னா வாழுவேன். ஆனா பண்ணிட்டு வர மாட்டாங்கன்னு தெரியும். யாராச்சும் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு வருவாங்களா சொல்லுங்க?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். நான் என்னென்னா, இப்போ கார்த்தி வேணான்ட்டு இங்கே போயிட்டீங்களே, போயிட்டீங்கன்னா இனிமேல் வந்து கண்டென்ட் பண்ணாமல், ஏன்னா உங்களுக்கும் வயசாகிட்டே போகுதுல்ல.
உம் இதுக்கப்புறம் கண்டென்ட் பண்ண மாட்டோம். அவர் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு வர மாட்டாருன்னா
இல்லை, நான் கார்த்தியை சொல்லலை, மற்றவங்கள சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ தேனீஸ்வரனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ போகிறேன்னு சொல்கிறீங்கன்னா அவரை வாழ்ந்துட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு ஹாப்பியாக இருங்க.
ஆமா, இனிமே கல்யாணம் கல்யாணம் பண்ணா அவனே வந்து என்ன அடிச்சிருவான்.
ம்.
இந்த இந்த கல்யாணத்துக்கே அவன் வந்து வம்புழுக்கிற உன்னை கூட்டிட்டு போறேன்னு தான் சொன்னான். நான் தான் விடல.
ம்.
இதுக்கப்புறம் நல்ல வீடியோஸா போடுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அவர் பாட்டு கார்த்தி பாட்டு அவர் ஒய்ஃபோட இருக்கட்டும். ரெண்டு ஒய்ஃபு ரெண்டு ஒய்ஃப்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு.
ம்.
எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கலண்ணா.
ம்.
இப்போ அவருக்கு ஒரு ஒரு லட்சம் வருதுல இந்த மாசம், சரி திவ்யாவில தான் வந்துச்சுன்னா ஒரு பத்தாயிரம் கொடுக்க சொல்லுமா, மனசே வராதுண்ணா.
ம்.
ஒரு ஆயிரம் ரூபாய் சொல்லுங்க, கொடுக்க மாட்டாரு. அவர் என்ன பொண்டாட்டியே நினைச்சாலும் எனக்கு கொடுப்பார்ல, நீங்களே சொல்லுங்க. என்கிட்டயே கொடுக்க போறா, அவர் பொண்டாட்டியே தானே கொடுக்க போறாரு. உண்மையிலே அவர் என்னோட மனைவியை நினைச்சா திவ்யாவுக்கு அந்த அளவுக்கு வருமானம் வரலப்பா, அவருக்கு ஒரு பதினஞ்சாயிரம் தான்ப்பா வந்துச்சு, இரநூறு டாலர் தான்ப்பா வந்துச்சு, நமக்கு ஆயிரம் டாலர் வந்துச்சுப்பா, அவளுக்கு இருந்தாலும் ஒரு அஞ்சாயிரம் கொடுப்போம், கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு.
ம்.
என்கிட்ட இருந்து புடுங்க தான் பாப்பாரு. அதனாலதான் நான் யோசிச்சுதான் அவர் வேணாம்னு யோசிக்கிறேன். எனக்கு செலவு பண்ற என்னோட புருஷன் வேணும்ப்பா, நான் அதான் எதிர்பார்க்கிறேன். எனக்கு அவன் சோறு போடணும், வீடு பார்க்கணும், எல்லாம் பண்ணணும், நான் சம்பாதிக்க காசு நான் வச்சுக்குவேன். நான் அப்படிப்பட்ட ஒரு கணவனை தான் எதிர்பார்க்கிறேன். அது தெரியும் என்கிட்ட போனா கிடைக்கும். இப்போ கூட வீடு எடுத்து அவன் வைக்க சொல்றது ஐம்பதாயிரம், நான் உனக்கு வீடு எடுத்து என் காசுல வைக்கிறேன்னு சொன்னான். நான் வீடு எடுத்து என் காசுல வைக்கிறேன்னு சொல்றேன். இவன் எங்க என் பொண்டாட்டியோட காசு தான் சாப்பிடணும்னு சொல்ற கார்த்தி எங்க? ஒப்பிடும்போது தேனீஸ்வரன் பெஸ்டா தெரியல.
எல்லாத்துக்கும் சேவை பணம் தான். பணம் தான் வந்து மெயினாக நிற்கிது.
ஆமா,
ஆ.
வாழ்க்கைனாலே பணம் தானா.